சற்று முன்பு கிடைக்கப்பெற்ற ஒரு அதி முக்கியமான மற்றும் பரபரப்பான தகவல் ஒன்று மக்களே, காணொலியை வந்து முழுமைக்கும் பாருங்க. தேர்தல் கூட்டணி விஜய் எடுக்கும் முக்கியமான முடிவுகள். இரண்டாயிரத்தி இருபத்தாறு விஜய் எந்தெந்த கட்சியுடன் கூட்டணி வகிக்க போகிறார், கூட்டணி யுத்தி என்ன அப்படின்றத பற்றி தான் இந்த காணொலியில் வந்து பார்க்க போகிறோம். காணொலிக்குள் போவதற்கு முன்பு இது போல் அரசியல் சார்ந்த உண்மை நிலவரங்களை நீங்கள் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை ஆலில் செட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். அதாவது தற்பொழுது ஒரு சினிமாவின் வசனம் தான் ஞாபகத்துக்கு வருது. அதாவது அவன் ஒரு கோயில் ஒரு காலேஜ் கட்டிட்டு போயிருப்பான், அவனை அடித்து பெரிய ஆளாகி விட்டுட்டீங்களே அப்படின்ற மாதிரி தான் பார்த்தீங்கன்னா இப்போ நிலைமையானது போயிட்டுருக்கு, தாவேக்காவுடைய நிலைமை அப்படின்னு தான் சொல்லணும். கரூர் சம்பவத்துக்கு பிறகு ஏகப்பட்ட மக்களுடைய ஆதரவு என்பது தாவேக்காவுக்கு இருப்பதாக தற்பொழுது சர்வேவில் கணிக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக ஒவ்வொரு தொகுதி வாரியாக எடுக்கும் பொழுது, அதாவது திருச்சி, கன்னியாகுமரி போன்ற ஒவ்வொரு தொகுதியை எடுக்கும் பொழுதும் பார்த்தீங்கன்னா தவெக கட்சி முன்னிலையில் இருப்பதாக சொல்லப்படுகிறது. அதனால பார்த்தா இந்த தேர்தலில் மிகப்பெரிய ஒரு வாக்கு வித்தியாசத்தை தாவேக்காவினர், அதாவது பார்த்தீங்கன்னா தமிழக வெற்றி கழகம் மாற்றுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. தற்பொழுது காலை தான் பார்த்தீங்கன்னா தேர்தல் ஆணையம் புதிய சின்னம் மற்றும் கொடியை வந்து விஜய் அவர்கள், அதாவது சாரி புதிய சின்னங்களை வந்து கொடுத்திருக்கிறது. ஆட்டோ சின்னமும் விசில் சின்னமும் விஜய் அவர்கள் போட்டியிடுவதற்கான வாய்ப்பு இருப்பதாக சொல்லப்பட்டிருக்கு. ஐந்து சின்னங்கள் ஒதுக்கப்பட்டிருக்கு. இந்த ஒரு சூழ்நிலையில தேர்தல் குறித்து கூட்டணியை குறித்து வந்து விஜய் முக்கியமான முடிவுகளை வந்து எடுக்க போறாரு. குறிப்பாக வந்து நம்முடைய அதிமுகவுடன் விஜய் கூட்டணிக்கு செல்வாரா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா கூட்டணிக்கு செல்வதற்கான வாய்ப்பு என்பது மிகவும் குறைவு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்படுகிறது தவெக சார்பாக. காரணம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும் பொழுது பார்த்தா விஜய் அவர்கள் அந்த முதலமைச்சர் பதவியை விட்டு கொடுப்பதாகவே இல்லையா. காரணம், விஜய் அவர்கள் வந்து வெற்றி பெற்று மக்களுக்கு நலத்திட்டங்களையும் நல உதவிகளையும் செய்ய வேண்டும் என்றுதான் பார்த்தீங்கன்னா தற்பொழுது புதியதாக கட்சி தொடங்குவதற்கு காரணம். ஆனால் கூட்டணிக்கு சென்றால் என்றால் அந்த கட்சியுடைய வேட்பாளர்கள் தான் முதலமைச்சர் வேட்பாளராக இருக்க முடியும். துணை முதலமைச்சர் பதவி வேண்டுமானாலும் பெயருக்கு விஜய்க்கு வந்து கொடுக்க முடியும். அதனால பார்த்தீங்கன்னா விஜய் அவர்கள் கூட்டணிக்கு வந்து செல்ல மாட்டார். விஜயுடன் கூட்டணிக்கு வரக்கூடியவர்களை மற்றும் பார்த்தீங்கன்னா விஜய் அவர்கள் கூட்டணிக்கு ஏற்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. காங்கிரஸ் இந்த கூட்டணியில விஜய் கூட வந்து வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறதாக சொல்லப்படுகிறது. நம்ம பொறுத்திருந்தான் பார்க்க வேண்டும் என்ன மாதிரியான யுத்திகள் தேர்தல் சமயத்தில் உதவுகிறது அப்படின்னு சொல்லிட்டு. இது போல சுவாரஸ்யமான அரசியல் உண்மை நிலவரங்களை நீங்கள் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை ஆலில் செட் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.